ஏய் கோயிந்தா,
என்னடா
இதோ பார் கவிதை. இதை கொடுத்து அவளை எப்படி கரெக்ட் பண்ற மட்டும் பார்.
உனக்கு கவிதையில எழுத தெரியுமா?
படி.
அன்பே ஆருயிர் மலரே,
நீ ஓகேன்னு சொன்னா உனக்காக தருவேன் என் உயிரே.
ஆரஞ்சு பழ தோலை போல செவந்திருக்கு உன் கலரு.
வாவ்,
ஆனா உன் பேரோ
மலரு.
உன் பேரை கேட்கும் போது ஏறுதே எனக்குள்ள ஒரு ஃபயரு.
நீ கிடைக்கலினா நான் விட்டுடுவேன் உயிர்.
டேய் அதெல்லாம் விடு, என்ன பீரியடு தெரியுமா?
மேட்ச் பீரியடு.
சும்மாவே மேக்ஸ் வாத்தியாரு டெரரு. இன்னைக்கு எல்லாத்தையும் மேக்ஸ் புக் வேற கொண்டு வர சொல்லிருக்காரு. டேய் மணி, நீ மேக்ஸ் புக் கொண்டு வந்திருக்கியா? எப்படி நீ கொண்டு வந்திருக்க மாட்ட.
எப்படி?
டேய் மணி, நானே தெரிலடா, இப்பெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா வார, புக்கெல்லாம் கரெக்டாக கொண்டுட்டு வார. வர வர படிப்பாகிட்டே போறடா.
Good morning sir.
Good morning all of you, sit down. My dear students, இன்னைக்கு எல்லாரும் மேக்ஸ் புக் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன் சார்.
எல்லாம் மேலே எடுத்து வைங்க.
அச்சச்சோ சுபா, எல்லாம் போச்சு. மேக்ஸ் புக் மறந்து வீட்ல வச்சிட்டு வந்துட்டேன்டி.
நீ கொண்டு வந்துட்டியா? ஏ ரகு, நீ
மேக்ஸ் புக் உனக்கு என்ன பண்ணுவ மணி?
ரெண்டு இருக்கு.
good, very good, nice, very good Malar.
Thanks. Yes sir.
Mani, எங்கடா உன் புக்கு? எந்திரிடா, எந்திரிடா முதல்ல.
வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
புக்கு எங்க?
வீட்லேயே மறந்து வச்சு.
வெளியில போ, போய் முன்னாடி நில்லு, போ.
நான் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன் சார்.
Very good. எல்லாரும் புக்கு கொண்டாந்துருக்காங்க, நீ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்கிற. அப்படின்னா உனக்கு படிப்பு மேலே அக்கறை இல்லை, என் மேலே பயம் இல்லை, அப்படிதானே? உன்னெல்லாம் நீட்டுறா கையா, நீட்டுறா, நீட்டுறா, கை நீட்டுறா, நீட்டுறா கையா,
வேணாம் சார், வலிக்கும் சார். வேணாம் சார். சார் வலிக்கும் சார்.
நீட்டுறா.
சார் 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 வேணாம் சார். சார் வலிக்கும் சார்.
ஏன்
சார் சார்
போடா, போய் பையன் எடுத்துட்டு வெளியே போ. இன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸ் வரக்கூடாது, போ, போங்கிற. எடு போய், எடு போய், போ போ.
சார் சார்.
மணி மணி மணி, டேய் மணி நில்லுடா. ஏன்டா இப்படி பண்ண? உன்னோட புக்கை என்கிட்ட கொடுத்துட்டு ஏன்டா அடி வாங்கின?
நீ அடி வாங்குறத என்னால் தாங்கிக்க முடியாது மலர்.
அது ஏன்?
அது என்னால் சொல்ல தெரியல, சொல்லவும் முடியல. முடிஞ்சா நீயே புரிஞ்சுக்கோ.
ம், நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன்.
ம்.
ம் ம். என்னவா இருக்கும்? டேய் உன்னை கொன்னுடுவேன்டா.
ஆ, அதான் அதேதான். எப்ப சொல்ல போற?